இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஈஸியான சாம்பார் எப்படி வைக்கணும்னு பார்க்க போகிறோங்க. வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். நாலு பேர்த்துக்கு தேவையான அளவு துவரம் பருப்புங்க. தக்காளியை இது கூட ஆட் பண்ணிடலாங்க. ஆட் பண்ணியிருக்குங்க. பூண்டு ஆட் பண்ணியிருக்கோங்க. இதை வந்து ஒரு குக்கரில் மூணு விசில் அல்லது ஒரு நாலு விசில் விட்டு கொஞ்சம் எண்ணெய் வச்சு விட்டிங்கன்னா விசில் ஈஸியாக வந்துடும், பருப்பு நல்லா வெந்துருங்க. வாங்க குக்கரில் வேக வச்சு எடுத்துடலாம். பருப்பு நல்லா குக்கரில் விசில் விட்டு எடுத்தாச்சுங்க. நல்லா வெந்துருச்சுங்க. இப்போது இதில் மேலாப்பில் தண்ணியை மட்டும் வடிகட்டிட்டு இதை ஒரு மத்து வச்சு கடைஞ்சி எடுத்துடலாம். பருப்பு மத்து வச்சு கடைஞ்சி எடுத்தாச்சுங்க. இது கூட நம்ம தண்ணி ஃபில்டர் பண்ணணும் இல்லையா, அந்த தண்ணி இதிலேயே ஆட் பண்ணிடலாம். ஒரு பாத்திரத்தில் ஆயில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு ரெண்டு வரமிளகாயை இதில் கிள்ளி சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம், சாம்பாருக்கு எப்போவுமே சின்ன வெங்காயம் தான் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் பெருசாக இருந்தனால ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. சின்ன வெங்காயம் ஒரு முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த கண்டிஷன் நம்ம கத்திரிக்காய் ஆட் பண்ணிடலாம். இது கூட தேவையான அளவு சாம்பார் பொடி ஆட் பண்ணிக்கலாங்க. இது கூடவே ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. இது கூடவே புளிக்கரைசல் கொஞ்சமாக ஊற்றிக்கலாங்க. இந்த புளிக்கரைசல் ஏன் நம்ம வந்து ஸ்டார்டிங்லேயே ஊற்றுறோம் அப்படின்னா, சில பேர் வந்து பருப்பு ஆட் பண்ணதுக்கப்புறம் பருப்பு கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நீங்கள் புளிக்கரைசல் ஆட் பண்ணுவீங்க. இந்த மாதிரி ஆட் பண்ணும்போது உங்களுக்கு அந்த பருப்பு அடிப்பிடிக்காது. அதுக்காக தான் நம்ம புளிக்கரைசலை முதல்ல ஊற்றுறோம். புளிக்கரைசல் நல்லா கொதிச்சு வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி மத்து வச்சு கடைஞ்சி வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பருப்பை ஆட் பண்ணிடலாம். கூட மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. சால்ட்டு, உப்பு, குழம்புக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா பருப்பு வெந்து வந்துருச்சுங்க. குழம்பு நல்லா மசாலா வாசம்லாம் போய் நல்லா ஒரு டேஸ்ட்டில் இருக்குது. இது கூட கொத்தமல்லியில் ஆட் பண்ணிடலாங்க. இதுக்கு ஒரு தனியாக ஒரு தாளிப்பு போடணும். அதை எப்படி செய்யணும்னு பார்த்தாலும் வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாங்க. சீரகம் ஆட் பண்ணிக்கலாங்க. கருவே கருவேப்பிலை ஆட் பண்ணிடலாங்க. வரமிளகா ஆட் பண்ணிடலாங்க. ஒரே ஒரு வரமிளகா கிள்ளி போடலாம். தாளிப்பை இந்த குழம்பு கூட சாம்பாரில் ஆட் பண்ணிடலாங்க. இந்த தாளிப்பு போட்டிங்கன்னா தாளிப்பு போடும்போது சாம்பார் ஒரு அவ்வளோ வாசமாக இருக்கும். உங்களுக்கு டேஸ்ட்டு பக்காவாக இருக்குங்க. ஹோட்டலில் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்றீங்க இல்லையா, அந்த டேஸ்ட்டில் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே நம்ம பெல் பட்டன் அமுத்துங்க. அப்போ தான் அப்பப்போ நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு அப்லோட் ஆகும். Thank you.